Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் மாடிஃபிகேஷன் மேஜர் மாடிஃபிகேஷன் என்னன்னா important changes important changes in mail product in mail ப்ராடக்ட்ல உள்ளதை நம்ம கொஞ்சம் பார்த்தோம், லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி important changes in money remittance service, important changes in money remittance services. அதுல என்னெல்லாம் நம்மகிட்ட வந்து சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு, இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எது எதை பேஸ் பண்ணி இந்த இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ் தான் ரொம்ப முக்கியம். பிஓ ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிஓ ரெகுலேஷன்னா போஸ்ட் ஆஃபீஸ், இது வந்து பிஓனா post office, post office regulation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேஸ் பண்ணி என்ன சேஞ்சஸ் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி முதல் மணி ரெமிட்டன்சஸ்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். மணி ரெமிட்டன்ஸ்னா என்ன அப்படின்னா, மெயில் ப்ராடக்ட்னா எப்படி நம்ம தபால் சம்பந்தமானதோ, மணி ரெமிட்டன்ஸ்னா பணம் அனுப்புறதுக்கு, நம்ம ஒரு இடத்துல இருந்து பணத்தை இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு நம்ம கிட்ட நிறைய மெத்தட் வச்சிருக்கோம். அதுல என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ மணி ரெமிட்டன்ஸ் முக்கியமானது நம்ம பண்ணோம் பாத்தீங்கன்னா மணி ஆர்டர் தான் முக்கியமானது. மணி ஆர்டர் இது வந்து ஆரம்பத்துல மணி ஆர்டர் இருந்துச்சு, இப்போ இது வந்து இ மணி ஆர்டர்னு சொல்றோம். இப்போ இப்போ நம்ம ஃபுல்லாவே எலக்ட்ரானிக் மணி ஆர்டர் தான், எலக்ட்ரானிக் தான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். அதனால இப்போ உள்ளது பேர் வந்து இ மணி ஆர்டர். ஓகேவா? இது ஒண்ணு ஃபர்ஸ்ட். இந்த மணி ஆர்டர் அப்படின்னு சொல்லி போனோம்னா நம்ம வந்து பணத்தை ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலா முதல்ல வந்து மேனுவலா அனுப்பிட்டு இருந்தாங்க, அப்புறம் இப்போ எலக்ட்ரானிக்ல அனுப்புறாங்க. இது ஒரு மெத்தடு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா Ipo, இந்தியன் போஸ்டல் ஆர்டர்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இந்தியன் போஸ்டல் ஆர்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவும் நம்ம டிடி எடுத்து அனுப்புற மாதிரி. இதுல வந்து அந்த டெபாசிட்டரே வந்து அதுல அந்த பேயோ அட்ரஸ் இருக்காங்களோ அவங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட் கொடுத்து அதுக்கான அந்த ஒரு சர்டிபிகேட் மாதிரி இருக்கும், அதை வாங்கி வாங்கிடுவாங்க. அதை அவங்களே என்ன பண்ணுவாங்க, யாருக்கு அனுப்பணுமோ அந்த அட்ரஸுக்கு அனுப்பிக்குவாங்க, இல்ல அந்த பேய்க்கு அனுப்பிக்குவாங்க. ஸோ அதான் வந்து Ipo. ஸோ இது ரெண்டு தான் வந்து இதுல என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இந்த மணி ஆர்டர்லயுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து மணி ஆர்டர் நார்மலா சொன்னா கூட இது இல்லாம நம்ம கிட்ட இடையில என்னென்ன மணி ஆர்டர்லாம் வச்சு பாத்தீங்கன்னா, Emo அப்படின்னு ஒரு மணி ஆர்டர் இருந்தது, instant money order, instant money order ஐஎம்ஓன்னு ஒன்று அனுப்பி வச்சிருந்தோம். அதுக்கப்புறமா இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா எம்எம்டின்னு ஒன்று வச்சிருந்தோம், மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர் அப்படின்ட்டு. எம்எம்டினா மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒன்று வச்சிருந்தோம், மொபைல் மணி டிரான்ஸ்ஃபர் வச்சிருந்தோம். அதுக்கப்புறமா என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஎம்டின்னு சொல்லுவோம், இல்லைன்னா டபிள்யூஎம்டின்னு சொல்லுவோம். ஐஎம்டினா இன்டர்நேஷனல் மணி டிரான்ஸ்ஃபர், டபிள்யூ யூஎம்டி அப்படின்னு என்னன்னா வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கோம். இது இல்லாம கடைசியா இப்ப என்ன வச்சிருக்கோம்னா ஐஎஃப்எஸ்எம்ஓன்னு ஒன்று வச்சிருக்கோம்.
ஐஎஃப்எஸ்எம்ஓன்னு வச்சிருக்கோம். இது ஒரு மணி ஆர்டர், இது ஒரு தனி கேட்டகரி. இதே மாதிரியே நம்ம மணி அனுப்புறதுக்கு இந்த சர்வீஸ்லாம் நம்மகிட்ட இருந்தது. ஆனா இப்போ இது மூணுமே டிஸ்கன்டினியூடு. ஐஎம்ஓவும் டிஸ்கன்டினியூடு, எம்எம்டியும் டிஸ்கன்டினியூடு, ஐஎம்டி இப்போ ரீசெண்டாக டிஸ்கன்டினியூ பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ இது எதுவுமே இப்போ நம்மகிட்ட கிடையாது. இது எல்லாமே டிஸ்கன்டினியூட் ஆயிடுச்சு. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா ஐஎஃப்எஸ்எம் மட்டும் தான் இருக்கு. இது போக நம்ம மணி ஆர்டர் இருக்கு. இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா ஐஎஃப்எஸ் மணி ஆர்டர், ஐஎஃப்எஸ் என்ன அர்த்தம்னா international financial system, international financial system அப்படின்னு இருக்கும். அதான் இதோட money order, international financial system money order அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபினான்ஷியல் சிஸ்டம் மணி ஆர்டர் அதான் ஐஎஃப்எஸ்எம்ஓ. ஓகேவா? ஆனா இந்த ஐஎஃப்எஸ்எம்ஓ வந்து என்னன்னா ஃபாரினுக்கு நம்ம இது வந்து மணி ஆர்டர் பொறுத்த வரைக்கும் இந்த மணி ஆர்டர் மட்டும் இல்ல, இந்த Emo எம்எம்டி எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தின் இந்தியா டொமஸ்டிக் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இன்டர்நேஷனல் அப்ளை பண்ணா நம்மகிட்ட ரெண்டு தான் இருந்துச்சு, ஒன்னு ஐஎம்டியும் ஒன்னு ஐஎஃப்எஸ்எம்ஓவும். இப்போ ஐஎம்டி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். இப்போ இருக்கிறது ஐஎஃப்எஸ்எம்ஓ மட்டும்தான் இருக்கு. இந்த ஐஎஃப்எஸ்எம்ஓ ஏன் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து யூபியூ ஓடுது. யூபியூன்னு என்னன்னா யூனிவர்சல் போஸ்டல் யூனியன் ஒன்று இருக்கு. நம்ம இந்தியாவுக்கு எப்படி ஒரு நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் இருக்கோ அதே மாதிரி உலகத்துல உள்ள ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இருக்கும் பாத்தீங்களா. அவங்க எல்லாத்தையும் யூனிஃபார்ம் யூனிஃபார்மா ஒரு அசோசியேஷன் கீழ கொண்டு வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றது இந்த யூபியூ தான் சொல்லுவோம், யூனிவர்சல் போஸ்டல் யூனியன் சொல்லுவோம். இவங்களோட மணி ஆர்டர் தான் அந்த ஐஎஃப்எஸ்எம்ஓ மணி ஆர்டர். ஓகேவா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம ரெண்டு இப்போதைக்கு நம்ம ரெண்டு கண்ட்ரிக்கு மட்டும் தான் நம்ம மணி ஆர்டர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒண்ணு பாத்தீங்கன்னா யூஏஇ, இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ். இந்த ரெண்டு கண்ட்ரிக்கு மட்டும் தான் இப்போ மணி ஆர்டர் அனுப்பிட்டு இருக்கோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஐஎஃப்எஸ்எம் தனியா கூட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஎஃப்எஸ்எம் பத்தி. இப்போ நம்ம மணி ஆர்டர்ல என்ன சேஞ்சஸ் வந்திருக்கு இந்த ரெகுலேஷன்ஸ்ல அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மணி ஆர்டரோட மேக்ஸிமம் மணி லிமிட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா money money order transfer money limit எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி ஃபைவ் தௌசண்ட் இருந்தது. இதுக்கு வந்து கமிஷன் எவ்வளவு, ஐயாயிரம் ரூபாய் அனுப்பணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கமிஷன் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம Mail ப்ராடக்ட் மாதிரி தான். First twenty rupees and part thereof, first twenty rupees and part thereof and part thereof எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபா, ஒரு ரூபா. ஓகேவா? இது ஒரு ரூபா. நம்ம வழக்கமா என்ன பண்ணுவோம், காமனா சொல்லுவோம் சொல்லுவோம்னா நூத்துக்கு அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு ரூபா அனுப்பணும்னா அஞ்சு ரூபா அப்படிம்பாங்க. அதான் வந்து கணக்கு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவல் டேரிஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு ஒரு ரூபா. இதான் பழைய மணி பழைய மணி ஆர்டர் ஐயாயிரம் ரூபா, அதோட டேரிஃப் ஒரு ரூபா. அப்புறம் லிமிட் அப்படி பாத்தீங்கன்னா ஒருத்தர் எத்தனை மணி ஆர்டர்னாலும் ஒருத்தருக்கு அனுப்பிக்கலாம். நம்ம மணி ஆர்டர் அனுப்புறவங்க என்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா ரெமிட்டர்னு சொல்லுவோம். வாங்குறவங்க பேரு பேயி, வாங்குறவங்க பேரு பேயி, அனுப்புறவங்க பேர் ரெமிட்டர். ஓகேவா? இது என்னன்னா இந்த ரெமிட்டர் எத்தனை மணி ஆர்டர்னாலும் யாருக்குனாலும் அனுப்பிக்கலாம், இந்த பேய்க்கும் எத்தனை மணி ஆர்டர்னாலும் ரிசீவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பழைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பழைய இது. இப்போ regulation two thousand twenty four படி என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல்ல இந்த மணி ஆர்டர் அமௌண்ட் இருக்குல்ல, இது வந்து பத்தாயிரம் ஆக்கிட்டாங்க. மணி ஆர்டர் அமௌண்ட் வந்து maximum amount to be sent through money order எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஆக்கிட்டாங்க. அது மாதிரி டேரிஃப் இதே தான், டேரிஃப்ல எந்த மாற்றமும் இல்லை. பத்தாயிரம் ரூபாய் ஆகினா கூட first twenty rupees and part thereof ஒரு ரூபா தான், அதுல எந்த மாற்றமே கிடையாது, அதே தான் வரும். ஓகேவா? லிமிட் லிமிட் என்ன சொல்றாங்க அப்படின்னா முன்னாடி வந்து எத்தனை மணி நேரம் அனுப்பிக்கலாம், எவ்வளவு அமௌண்ட் பண்ணாலும் ஐயாயிரமா எத்தனை நாளும் அனுப்பிக்கலாம். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான், ஒருத்தருக்கு twenty five thousand per month.
per month. Money order அனுப்பதா இருந்தா ஒருத்தருக்கு ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் அனுப்ப முடியும். அவ்வளவுதான். இதான் வந்து இப்போ ஒரு புது ரெகுலேஷன் படி உள்ள மணி ஆர்டருக்கான சேஞ்சஸ். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கிட்ட வந்து இப்ப கரண்டா நம்ம நிறைய டைப் ஆஃப் மணி ஆர்டர் வச்சிருந்தா கூட இப்ப நம்ம கிட்ட ரெண்டு மணி ஆர்டர் தான் இருக்கு. சும்மா normal E M O, then family allotment money ஆர்டர்னு ஒண்ணு உண்டு. ஃபேமிலி அலாட்மெண்ட் மணி ஆர்டர் இப்ப கரண்ட்ல எங்கேயும் யூஸ் பண்றது இல்ல, ஆனா இருந்தது நம்ம கிட்ட. இப்ப இந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரே Emo ஆக்கிட்டாங்க. முன்னாடி தனித்தனியா இருந்தது, இப்ப வந்து மணி ஆர்டர் இது ரெண்டும் சேர்ந்ததுதான். ஃபேமிலி அலாட்மெண்ட் மணி ஆர்டர் ஒண்ணு கிடையாது, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. Emo இது ரெண்டையும் சேர்ந்து ஒரே இஎம்ஓவா தான் அனுப்பிக்கலாம். சேஞ்சஸ் வந்து ஐயாயிரத்தை பத்தாயிரமா மாத்திருக்கோம். டேரிஃப் அதே தான். லிமிட் வந்து ஒரு ஒருத்தருக்கு அனுப்ப வேண்டியது வந்து maximum twenty five thousand per month தான் அனுப்பணும். ஓகேவா? இதான் மணி ஆர்டர்ல உள்ள சேஞ்சஸ் இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி. அடுத்து பாத்தீங்கன்னா ஐபிஓ. ஐபிஓனா இந்தியன் போஸ்டல் ஆர்டர். ஓகேவா? இந்தியன் போஸ்டல் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் டினாமினேஷன் இப்போ கரண்டா என்னென்ன டினாமினேஷன்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு அதுக்கப்புறமா அஞ்சு ஏழு, ஒன்னு ரெண்டு அஞ்சு ஏழு, அப்புறம் பத்து இருபது ஐம்பது நூறு. இவ்வளவுதான் நம்ம கிட்ட டினாமினேஷன் இருக்கு. இப்போ இந்தியன் போஸ்டல் ஆர்டர்ல மொத்தம் எத்தனை டினாமினேஷன் இருக்குன்னா எட்டு டினாமினேஷன். எட்டு டினாமினேஷன் மட்டும் இருந்தது. இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிரிண்ட் பண்ணல. இந்த ஒன் டூ ஃபைவ் செவன்லாம் பிரிண்ட் பண்ணல, at the same time discontinue பண்ணல. எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கை சேல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி வச்சிருந்தோம். இப்போ இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்னு ரெண்டு அஞ்சு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். இனிமேல் ஒன்னு ரெண்டு அஞ்சு ஏழு இந்த ஃபர்ஸ்ட் நாலுமே கிடையாது கிடையாது. இனிமேல் நம்மகிட்ட யூஸ் பண்ணவே முடியாது. இருந்தாலும் நம்ம அதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிடலாம், இல்ல வீட் அவுட் பண்ணிடலாம், இல்ல கன்சர்ன் அந்த சிஎஸ்டிக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஒன் டூ ஃபைவ் செவன் இதோட டிஸ்கண்டினியூடு இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ இம்ப்ளிமெண்ட்னு பாத்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஏன் இதெல்லாம் சொல்றோம், முக்கியமான டேட் இதெல்லாம். அது இதுக்கப்புறத்துல இருந்தா நம்ம இந்த சொல்ற மாடிஃபிகேஷன் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஸோ பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த ஒன்னு ரெண்டு அஞ்சு ஏழு டிஸ்கண்டினியூடு. இனிமேல் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த பத்து இருபது ஐம்பது நூறு தான். அப்புறம் கமிஷன் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த ஒன்னு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ரூபா தான் கமிஷன் இந்த நாலுக்குமே இருந்தது. ஸோ டிஸ்கண்டினியூ அது முடிஞ்சு. இப்போ மீதி இருக்க நாலு டினாமினேஷனுக்கும் என்ன கமிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபா, பழைய கமிஷன் தான், எதுவும் மாற்றமே இல்லை. பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபா, இருபது ரூபாய்க்கு ரெண்டு ரூபா, இது நீங்க ஈஸியா வச்சுக்கலாம். ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபா, நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா, நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா, அவ்வளவுதான். இதுதான் டினாமினேஷன். ஸோ ஐபிஓ பொறுத்த வரைக்கும் மாடிஃபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த one two five seven discontinue பண்ணிட்டாங்க. இனிமேல் எக்ஸிஸ்டிங் வந்து இந்த பத்து இருபது ஐம்பது நூறு மட்டும்தான் இருக்கும். அதுக்கான கமிஷன் அதே தான், எக்ஸிஸ்டிங் தான். அந்த கமிஷன்லையும் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேவா? இதான் ஸோ வந்து இ மணி ஆர்டர்லையும் ஐபிஓலையும் நமக்குள்ள கான்ஃபிகரேஷன், சாரி கான்ஃபிகரேஷன்ல changes modification as per P O regulation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இம்ப்ளிமெண்ட் ஆன பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ இதோட வந்து மணி ரெமிட்டன்ஸ் பத்தி முடிஞ்சிருச்சு. இது இல்லாம நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் இதுல பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பத்தி ஒரு சின்ன இது பார்க்கலாம்.
இன்சூரன்ஸ்ல என்ன சொல்றோம்னா நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் அண்ட் விபிபி அதை பத்தி பார்க்கலாம். ஏன்னா அதுலயும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து அமௌண்ட் அனுப்ப போறதுல பட் ஒரு திங்ஸ் அனுப்புவாங்க விபிபி சிஓடியில. அப்போ அதுக்கான ஒரு அமௌண்ட் இன்வால்வ் ஆகும் அந்த இடத்துல. ஸோ அதனால அதையும் இந்த இடத்துல பார்த்துடலாம் அப்படின்றதுனால மட்டும்தான். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்கறோம்னா மூணு இதாக பார்த்துடலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு இன்சூரன்ஸு மூணாவது பார்த்தீங்கன்னா V P V P or C O D. So இந்த மூணையும் இதே கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ முதல் ரிஜிஸ்ட்ரேஷன். ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு தெரியும். நம்ம நான் அன்னைக்கு ஒரு மெயில் ப்ராடக்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு பத்து ப்ராடக்ட், அது எல்லாத்தையுமே ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இன்க்ளூடிங் போஸ்ட் கார்டு முத கொண்டு நம்ம ரிஜிஸ்டரா புக் பண்ணி அனுப்பலாம். ரிஜிஸ்டர் புக் பண்ணி அனுப்பும்போது என்னன்னா அது வந்து அக்கௌண்டபிள் ஆர்டிகல் ஆயிரும். அதுக்கான சார்ஜஸ் பே பண்ணணும். அந்த சார்ஜஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா. ஸோ பழைய ரெகுலேஷன் இது பதினேழு ரூபா தான், இப்பவும் பதினேழு ரூபா தான். இது எந்த மாற்றமுமே இல்லை. இது புது ரெகுலேஷன் படி இது எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடி இன்சூரன்ஸ் என்ன டேரிஃப் இன்சூரன்ஸ் தான் என்ன அப்படின்னா நம்ம பிஎல்ஏ ஆர்பிஎல் போயிடக்கூடாது. இங்க வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மெயில் ப்ராடக்ட்ல ஒரு ஒரு வேல்யூபிள் திங்ஸ் அனுப்பணும்னு வச்சுங்களேன். எக்ஸாம்பிள் ஒரு ஜுவல்ஸ் இல்ல அமௌண்ட் இல்ல மணி வேல்யூ மணி பேப்பர்ஸ் எது அனுப்புறாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் இதெல்லாம் அனுப்புறோம் அப்படின்னா நாம இன்சூர் பண்ணிக்கலாம். அதை வந்து இன்சூர் பண்ணி நம்ம அனுப்ப முடியும். அதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கேட்டகரியில வரப்போகுது. மெயில் ப்ராடக்ட்ல இன்சூரன்ஸ் அதை நம்ம பாக்குறோம். முன்னாடி என்ன இருந்துச்சு பாத்தீங்கன்னா மெயில் ப்ராடக்ட் இன்சூரன்ஸ் வந்து ஒரே இன்சூரன்ஸ் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா up to rupees two hundred up to rupees two hundred வரைக்கும் வேல்யூ உள்ள ஒரு பொருளை ஒருத்தர் அனுப்புறாரு அப்படின்னா அவர் எவ்வளவுக்கு வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் ஃபீ கட்டணும்னு பாத்தீங்கன்னா பத்து ரூபாய். இப்போ இரநூறுபாய்க்குள்ள ஒரு பொருள் அனுப்புறாரு, அதுக்கு வந்து நான் இரநூறுவாய்க்கு இன்சூர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்ம பத்து ரூபா கொடுப்போம். ஏன் இன்சூர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருவேளை அந்த பொருளுக்கு ஏதோ டேமேஜோ இல்லை லாஸோ ஆயிட்டுனா நம்ம அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்துருவோம். எப்படி நம்ம லைஃப் லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி, ஒரு வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் மாதிரி, மொபைல் இன்சூரன்ஸ் மாதிரி மெயில் ப்ராடக்ட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ், அது உள்ள வைக்கிற அந்த கண்டென்ட் ஆஃப் the கண்டென்ட்டோட வேல்யூவை பொறுத்து அவங்க அதை வச்சுக்கலாம். இரநூறுவா வரைக்கும் ஒருத்தர் இன்சூர் பண்ணி அனுப்புறாருன்னா அவர் எவ்வளவு கட்டணும்னா பத்து ரூபா கட்டணும். இதே இரநூறு ரூபாய்க்கு மேல அபோவ் அபோவ் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அபோவ் டூ ஹண்ட்ரட் கட்டுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓ எக்ஸீடிங் அபோவ் டூ ஹண்ட்ரடுக்கு ஒவ்வொரு ஹண்ட்ரடுக்கும் ஆறு ரூபாய். அபோவ் டூ ஹண்ட்ரடுக்கு எக்ஸீடிங் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது டூ ஹண்ட்ரடுக்கு மேல எவ்வளவு வருதோ அது ஒவ்வொன்றுக்கும் ஆறு ரூபாய். எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தர் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள வேல்யூல பொருள் அனுப்புறாருன்னா முதல் ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு பத்து ரூபா கட்டிடுவாரு. மீதி எவ்வளவு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கா, ரிமைனிங் டூ ஹண்ட்ரட்க்கு கட்டாரு, மீதி த்ரீ ஹண்ட்ரட். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஹண்ட்ரடுக்கும் ஆறு ரூபாய். ஸோ இப்போ மூணு ஹண்ட்ரடுக்கு பதினெட்டு ரூபாய். ஸோ அவர் இருபத்தெட்டு ரூபாய் இன்சூரன்ஸ் ஃபீ பே பண்ணணும். இதுதான் பழைய டாரிஃப். இந்த புது ரெகுலேஷன் என்ன செய்யறாங்கன்னா இது வந்து மலை பழச எல்லாத்துக்குமே காமனா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ரிஜிஸ்டர் ஆர்டிகலா இருக்கட்டும், பிரீமியம் ப்ராடக்ட்ல இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா இந்த இன்சூரன்ஸ்ல ஸ்பீட் போஸ்ட்டுக்கு தனியா இன்சூரன்ஸ் பிரிக்கிறாங்க.
ஸ்பீட் போஸ்ட் பார்த்தீங்களா? ஸ்பீட் போஸ்ட்டுக்கு தனியாக இன்சூரன்ஸ். முன்னாடி எப்படி இல்லை, காமனா ஒரே இன்சூரன்ஸ் இருந்தது. ஸோ இப்போ வந்து ஸ்பீட் போஸ்ட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்பீட் போஸ்ட் இன்சூரன்ஸ் படி பார்த்தீங்கன்னா இதுலயும் வந்து அந்த ஸ்லாப் இரநூறு தான் வைக்கிறாங்க, அப் டு டூ ஹண்ட்ரட் வரைக்கும். ஸ்பீட் போஸ்ட்ல ஒருத்தர் ஒரு திங்ஸ் அனுப்புறாரு, அது கொஞ்சம் வேல்யூபிளா இருக்கு அப்படின்னா அதுக்கு up to rupees two hundred வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா நாலு ரூபாய். டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நாலு ரூபாய். அபவ் டூ ஹண்ட்ரடுக்கு அபவ் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்களா, அபவ் டூ ஹண்ட்ரடுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸீடிங், அதாவது அபவ் டூ ஹண்ட்ரடுக்கு இங்க எக்ஸீடிங் ஹண்ட்ரட், இங்க வந்து exceeding two hundred. Above rupees two ஹண்ட்ரடுக்கு எவ்வளவு எக்ஸீடிங் டூ ஹண்ட்ரட் எவ்வளவு இருக்கோ அதுல ஒன்றரை பர்சன்டேஜ். எக்ஸீடிங் ருபீஸ் டூ ஹண்ட்ரட்ல ஒன்றரை பர்சன்டேஜ், ஒன்றரை பர்சன்டேஜ் அவங்க டேரிஃபா கொடுக்கணும். நாலு ரூபா எப்படின்னா நாலு ரூபா பிளஸ் அந்த ஒன்றரை பர்சன்டேஜ். இந்த எக்ஸாம்பிள் எப்படின்னா இப்போ முந்நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. முந்நூறு ரூபாய்க்கு வந்து ஒருத்தர் இப்போ அனுப்புறாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நாலு ரூபா கொடுத்துருவாரு. ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நாலு ரூபா கொடுத்துருவாரு. அப்போ ரிமைனிங் வந்து நூறு ரூபா இருக்குமா? இதுல நூறு ரூபா இருக்கும். ஸோ நூறு ரூபா இன்ட்டு ஒன்றரை, ஒரு ரூபா ஒன்றரை பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட்னா திரும்ப ஒரு நூறு ரூபா அடிச்சா ஒரு ரூபா ஐம்பது பைசா, பிளஸ் ஒரு ரூபா ஐம்பது பைசா, அப்போ அஞ்சு ரூபா ஐம்பது பைசா பே பண்ணணும். ஓகேவா? இதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் இன்சூரன்ஸ் டேரிஃப். முன்னாடி இன்சூரன்ஸ் வந்து common to all the product இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் இன்சூரன்ஸ் தனியா பிரிச்சுட்டாங்க. இதோட நார்மல் ப்ராடக்ட்டுக்கான தனியா, மெயில் ப்ராடக்ட் பத்தி நம்ம நேற்று பார்த்த அந்த பத்து ப்ராடக்ட் அதுக்கு தனியா இன்சூரன்ஸ் பிரிச்சுட்டாங்க. ரெண்டுக்கும் slab two hundred two hundred தான். பட் இதுல செகண்ட் ஸ்லாப் பாத்தீங்கன்னா அபவ் டூ ஹண்ட்ரட் எக்ஸீடிங் ஹண்ட்ரடுக்கு நம்ம பார்க்கணும். ஸ்பீட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அபவ் டூ ஹண்ட்ரட்ல எக்ஸீடிங்க்கு ஒன்றரை பர்சன்டேஜ் எவ்வளவு பார்க்கணும். ஒன்றரை பர்சன்டேஜ் எவ்வளவு ரூபா இருந்தாலும், இப்போ இது வந்து நூறு ரூபான்னு நான் சொல்றேன், இதே இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஐம்பது ரூபாய்க்கு ஒன்றரை பர்சன்ட் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். எவ்வளவு எழுபத்தஞ்சு பைசா வரும். அதே மாதிரி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? அதான் வந்து ஸ்பீட் போஸ்ட் இன்சூரன்ஸ். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா விபிசிஓடி. விபினா என்னன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வேல்யூ பேயபிள். வேல்யூ பேயபிள் வேல்யூன்னு வந்துட்டாலே அந்த இடத்துல ஒரு ஒரு புக்ஸ் இன்வால்வ் ஆயிரும், இல்லைன்னா அது ப்ராடக்ட் வந்து வந்துடும். லைக் வந்து புக்ஸ் இல்ல இந்த மாதிரி சொன்ன செக் புக் செக்கு இல்ல ஏதோ ஒரு அந்த மாதிரி ஜுவல்ஸ் அதெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுவோம். இங்க என்ன பண்றோம்னா வேல்யூ பேயபிள் என்ன பண்ணுவோம், ஒரு வேல்யூ பேயபிள் வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல ஒருத்தருக்கு அனுப்புவாரு, அவர் அதை வாங்கிட்டு பணம் கொடுப்பாரு, அதான் வேல்யூ பேயபிள். ஓகே, இதுல வந்து வேல்யூ பேயபிள்ல ரெண்டுமே இருக்கு, விபிஎல் இருக்கு, விபி பார்சல் இருக்கு. அது வந்து அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அது ஆர்எலா பார்சலான்னு முடிவு பண்ணிக்குவாங்க. Then next பாத்தீங்கன்னா சிஓடி. சிஓடின்னா கேஷ் ஆன் டெலிவரி. ரெண்டுமே ஒண்ணுதான். இதுலயும் ப்ராடக்டை வாங்கிட்டு பணம் கொடுப்பாங்க, இதுலயும் ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் பணம் கொடுப்பாங்க. என்ன இது மேனுவலா பணம் போகும், இது வந்து எலக்ட்ரானிக் மோட்ல போகும். ஸோ இப்போ இந்த regulation two thousand four twenty regulation two thousand twenty ஃபோர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் there is no value payable. V P and C O D ரெண்டுக்கும் சேர்ந்து சிஓடி தான்.
இனிமேல் வந்து உங்களுக்கு விபிஓ விபிஎல் அந்த மாதிரி வரவே வராது. ஒன்லி சிஓடி மட்டும்தான் வரும். அதில் நம்ம வாங்குற பணத்தை என்ன பண்ணுவோம், மணி ஆர்டர்லாம் புக் பண்ண மாட்டோம், எலக்ட்ரானிக் மோட்லேயே அனுப்பிடுவோம். ஓகேவா? அப்போ ஒரு டவுட் வரலாம் உங்களுக்கு, சிஓடி வந்து ஒன்லி வந்து கஸ்டமர் பல்க் கஸ்டமருக்கு மட்டும் தான் சார் கொடுக்குறோம், இல்ல ரிஜிஸ்டர் கஸ்டமருக்கு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ எப்படி நார்மலா ஒருத்தர் இப்போ விபி வந்து யாருனா புக் பண்ணலாம். இப்போ நான் ஆஃபீஸ் போறேன், நான் ஒருத்தருக்கு ஒரு புக் அனுப்புறேன், அதுக்கு பணத்தை வாங்கணும்னா என்ன பண்ணுவேன், அதை மணி ஆர்டர் வச்சு அனுப்பி விட்டா போயிட்டு வந்துடும். ஆனா சிஓடி வந்து பல்க் கஸ்டமர் தான் பண்ண முடியும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெகுலேஷன் என்ன சொல்றாங்கன்னா C O D open to retail customer. இனிமேல் ரீட்டைல் கஸ்டமர் சிஓடி அனுப்பிக்கலாம். அவர் கவுண்டர்ல சொல்லி அவருக்கு ஒரு பல்க் ஐடி, அவருக்கு ஒரு இதை பேமெண்ட் ஐடி மட்டும் கிரியேட் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணிக்கலாம், ரீட்டைல் கஸ்டமர் இனிமேல் சிஓடியை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுவும் இந்த ரெகுலேஷன் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க அப்படியே சிஓடிக்கு டேரிஃப் பார்த்துடலாம். விபிக்கு தேவை கிடையாது, ஏன்னா விபி வந்து டிஸ்கன்டினியூடு, ஸோ அதை விட்டுறலாம். சிஓடிக்கு டேரிஃப், சிஓடிக்கு டேரிஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா up to six thousand five hundred வரைக்கும், அப் டு ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா one point six percentage of the amount received, one point six percentage of the amount received. அதாவது எவ்வளவு அமௌண்ட் ரிசீவ் ஆகுதோ அதுல ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒருத்தர் ஐயாயிரம் அனுப்புறாருன்னா அந்த ஐயாயிரத்துல ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ், மூவாயிரம் அனுப்புறாரா மூவாயிரத்துல ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் நம்ம என்ன பண்ணுவோம், கமிஷனா வாங்கிக்குவோம். அப்போ அபோவ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு என்ன சொல்றாங்க, above six thousand five hundred என்ன சொல்றாங்கன்னா நம்ம இந்த வி இதுல பார்த்தோம்னா இன்சூரன்ஸ் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு ரூபாய், முதல் நூறு ரூபாய் பிளஸ் எக்ஸீடிங் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல உள்ளதுக்கு ஒன் ஒன் பர்சன்டேஜ். ஆறாயிரத்தி ரூபாய்க்கு எக்ஸீடிங். இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஏழாயிரம் ரூபாய் அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு சிஓடி அனுப்புறாரு அப்படின்னா அவர் முதல் நூறு ரூபாய் கொடுத்துருவாரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. அப்போ ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் போக மீதி எவ்வளவு இருக்கு, ஐநூறு ரூபா இருக்கா? ஸோ அந்த ஐநூறுக்கு ஒன் பர்சன்டேஜ், ஐநூறுக்கு ஒன் பர்சன்டேஜ் எவ்வளவு வரும், அஞ்சு ரூபா வரும். ஸோ அப்போ நூத்தி அஞ்சு ரூபா கொடுப்பாரு, அஞ்சு ரூபா நூத்தி அஞ்சு ரூபா. So above six thousand five ஹண்ட்ரடுக்கு rupees hundred plus one percentage of the one percentage of exceeding rupees six thousand five hundred. அவ்வளோதான். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வருதோ அதுக்கு ஒன் பர்சன்டேஜ். இதான் வந்து சிஓடி. ஸோ புது ரெகுலேஷன்ல விபிசிஓல என்னன்னு பாத்தீங்கன்னா விபி வந்து டிஸ்கன்டினியூடு, ரெண்டும் சேர்ந்து இனிமேல் சிஓடின்னு தான் வரப்போகுது. அப்புறம் சிஓடி ஓப்பன் டு ரீட்டைல் கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது ஒரு டேரிஃப். இந்த டேரிஃப் வந்து புது ரெகுலேஷன் வரல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இருந்தாலும் இந்த இடத்துல அதை பத்தி சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு அதை சொல்லியிருக்கேன். ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அனைவரும் தொடர்ந்து அஞ்சலத்தில் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.